ஜாமீனில் வந்த வேகத்தில் கெத்தாக அமைச்சராகும் senthilbalaji, எந்த துறை தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்ததை தொடர்ந்து தமிழக அமைச்சரவையில் மாற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் செந்தில் பாலாஜிக்கு முக்கிய துறைகளும் ஒதுக்கப்பட உள்ளது. அதன்படி அதிமுக ஆட்சியின் போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்தது. அப்போது அவருக்கு திடீரென ஏற்பட்ட நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரது இருதய பகுதியில் அடைப்பு இருந்ததை அடுத்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. உடல்நிலை சீரானதை அடுத்து புழல் சிறையில் senthilbalaji அடைக்கப்பட்டார். அப்போது அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என ஆளுநர் ரவி தமிழக முதலமைச்சருக்கு உத்தரவிட்டார். ஆனால் அமைச்சரவையை மாற்றுவதும் தன்னுடைய அதிகாரம் என முதலமைச்சர் ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்தார். இதனால் ஆளுநர் ரவி தனிப்பட்ட முறையில் அமைச்சர் பதவியில் இருந்து செந்தில் பாலாஜியை நீக்கினார். ஆனால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் தனது உத்தரவை தானே நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு பலமுறை senthilbalaji முறையிட்டார். ஆனால் அமலாக்கத்துறையின் கடும் எதிர்ப்பால் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து தானாகவே முன்வந்து அமைச்சர் பதவியை senthilbalaji ராஜினாமாவும் செய்திருந்தார். senthilbalaji வசம் இருந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு முத்துசாமியிடம் பிரித்து வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஜாமீன் கோரி மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் senthilbalaji மனு தாக்கல் செய்த நிலையில் ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 471 நாட்களுக்கு பிறகு இன்று மாலை சிறையில் இருந்து senthilbalaji வெளியே வருவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்று 3 வருடங்கள் நிறைவு பெற்று 4வது ஆண்டில் சென்று கொண்டிருக்கிறது. எனவே அமைச்சரவையில் மாற்றம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கும் வகையில் துணை முதல்வர் பதவியோடு உள்ளாட்சித்துறை வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. இதுவரை முதலமைச்சர் ஸ்டாலின் 4 முறை அமைச்சரவையை மாற்றி அமைத்துள்ளார். முதலாவதாக ராஜா கண்ணப்பனிடம் இருந்து போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோர் துறை ராஜா கண்ணப்பனுக்கு ஒதுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அமைச்சர் பதவியிலிருந்து நாசர் நீக்கப்பட்டார். மேலும் ஐ. பெரியசாமி, பெரியகருப்பன், மெய்யநாதன், ராமச்சந்திரன் மற்றும் மதிவேந்தன் உள்ளிட்ட சிலரது இலாக்காக்கள் மாற்றப்பட்டன. இதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த உதயநிதிக்கும் TRB ராஜாவுக்கும் அமைச்சரவையில் இணைந்தார். பழனிவேல் தியாகராஜனிடம் இருந்த நிதித்துறை மாற்றப்பட்டு அவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு எப்போது ஜாமீன் கிடைக்கும் என அப்போது அமைச்சரவை மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்த்தும் இருந்தனர். அந்த வகையில் தற்பொழுது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. எனவே தமிழக அமைச்சரவை விரைவில் மாற்றி அமைக்கப்பட உள்ளது. அந்த வகையில் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு ஒதுக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் senthilbalaji ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அவருக்கே ஒதுக்கப்படும் என தகவல்களும் வெளியாகியுள்ளது. புதிய அமைச்சர்களாக சேலம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மற்றும் ஆவடி நாசர் பெயர் அடிபடுகிறது. மேலும் 2 அமைச்சர்கள் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமைச்சரவை பதவியேற்பானது அமாவாசைக்கு பிறகு, அதாவது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறும் எனவும் தகவல்கள் கூறப்படுகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.